சர்ச்சைகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. பொருள் Mahavishnu அவர் பேர். அவன் பேர் கூட வாயில நுழையல. அவனை இது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை. இப்பதான் முதல் முறை இந்த சர்ச்சை பேச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த Mahavishnu அப்படின்றவனை பத்தி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருது. அவர்கள் எந்த மாதிரியான செயல்பாட்டுல ஈடுபட்டுக்கிட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு வருது. இதுல என்ன ஒரு விஷயம்னாக்க, தமிழக கல்வித்துறையை தொடர்ச்சியாக இந்த சங்கி கூட்டம் ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த கல்வி நிறுவனங்கள் மூலமாக ஊடுருவ பார்க்குது தொடர்ச்சியாக. தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் அந்த சங்கி கூட்டம் ஊடுருவி இருக்கிறது. ஆனால் சமீப காலத்துல தமிழக கல்வித்துறையில அவர்களுடைய ஊடுருவல் என்பது மிக அதிகமாக இருக்குது. இந்த சங்கிகளுடைய ஊடுருவல் கடந்த 10 ஆண்டு காலம், அதாவது அதிமுக ஆட்சி, இங்க அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதும் மத்தியில வந்து மோடியும் ஆட்சிக்கு வராரு. இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில சங்கி கூட்டத்தின் ஊடுருவல் இந்தியா முழுவதும் இருந்தது. தமிழகத்துல குறிப்பா அதிக அளவில் இருந்தது. அதனுடைய விளைவுகளை, அதனுடைய எதிர்விளைவுகளை இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த சங்கி கூட்டமானது தங்களுடைய ஒரு கரங்களை விரிவுபடுத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு ஒரு அப்பட்டமான மூட நம்பிக்கை பிரச்சாரத்தை தமிழக பள்ளிகள்ல இவர்கள் முன்னெடுத்திருக்கிறாங்க. இதற்கு அன்பில் மகேஷ் அவர்கள் முன்னாடியே இதை கண்காணிச்சிருக்கணும். யார் யாரெல்லாம் நம்ம பள்ளிக்குள்ள, எனக்கு ஒரு துறை இருக்குதுன்னா என் துறைக்குள்ள எவன் வந்துட்டு போறான் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை கவனிக்க அன்பில் மகேஷ் தவறிவிட்டார். சில பேர் வந்து அன்பில் மகேஷ் வந்து பதவி விலகுன்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு தார்மீக கோஷம் தான், ஒரு அடிப்படை கோஷம். இதெல்லாம் தவறெல்லாம் சொல்ல முடியாது. மோடி கூட தான் இங்க வெள்ள நிவாரணத்துல வராப்புல பதவி விலகுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்காக அவர் வந்து பதவி விலகிடுவாரா? இது வந்து தார்மீகமா ஒரு குரல் எழுப்புறதா, ஒரு ஜனநாயக குரல் தான். சும்மா இதெல்லாம் போயிட்டுலாம் குத்தம் சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்பதான் அந்த அமைச்சருக்கு, அந்த துறை சார்ந்த அமைச்சருக்கு ஒரு நெருக்கடி வரும், அவருக்கு பொறுப்பு வரும், கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. சரிங்க, இந்த சங்கர்னு ஒரு ஆசிரியர் இருக்கார்ல, அந்த சங்கருக்கு உண்மையாலுமே சல்யூட். ஏன்னா பார்வை இருந்தும் அத்தனை பேர் பார்வை இருந்தும் குருடாக இருந்த இடத்தில் ஒரு பார்வையற்ற ஒரு தோழர், ஒரு ஆசிரியர் PhD படிச்சிருக்கிறாரு. அந்த Mahavishnu அந்த பொறுக்கி பைய ஸ்கூல் படிப்பை கூட முழுசா முடிக்கல அந்த பொறுக்கி நாய். அந்த நாய் அவர்கிட்ட போயிட்டு சண்டைக்கு போட்டிருக்கான். அது மட்டும் இல்லாம அவன் வெளியிட்ட வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோல அவரு பேசுறத, அவரு கேள்வி கேட்கறத மட்டும் கட் பண்ணிட்டான். இவன் பேசுறத மட்டும் அப்படியே அதை டெலிகாஸ்ட் பண்றான். அப்பனா அவர் என்ன பேசினாருன்றதையும் நீ போட்டிருக்கணும்ல, அவர் என்ன கேள்வி எழுப்பினாருன்றதையும் நீ போட்டிருக்கணும்ல. அப்ப இந்த பொறுக்கி பையன் என்னென்ன வேலை பார்த்துக்கிறான் பாருங்க. இந்த சங்கிகள்லாம் எந்தெந்த போர்வையில இங்க ஊடுருவுறாங்கன்னாக்க, பத்திரிகையாளர்ன்ற போர்வையில வருவான். யோகா டீச்சர், நான் யோகா சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவான். மோட்டிவேஷனல் ஸ்பீச்சர், நான் வந்து மாணவர்களுக்கு வந்து உற்சாகமூட்டும் வார்த்தைகளை நான் சொல்ல போறேன் அப்படின்ற போர்வையில இந்த சங்கிகள் ஒவ்வொரு பள்ளி கல்லூரிகளுக்குள்ள நுழையிறாங்க. இதை இனிமே மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அரசு அவர்களை கண்காணிக்கணும். இந்த Mahavishnuக்கு பின்னாடி மிகப்பெரிய சதி கூட்டம் இருக்குது, மிகப்பெரிய சங்கி கூட்டம் இருக்குது. பார்ப்பனிய RSS பாஜக ஒரு கார்ப்பரேட் சாமியார் உருவாக்கக்கூடிய வேலைகளை இவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட பகத் பசில் நடிச்ச ஒரு படம் வந்தது பாருங்க. அதாவது கிறித்துவ மதத்துல எப்படி இவனுங்க போலியான பாதிரியார்களை உருவாக்குறாங்க, போலியான சுகமளிக்கும் கூட்டத்தை இவர்கள் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபகத் ஃபசில் ஒரு படத்துல அப்படியே அப்பட்டமா காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் அப்படியே 100% உண்மை. அந்த படத்தை பார்த்துட்டு அப்படியே இதை காப்பி அடிக்கிறானுங்க அப்படின்னு தான் நாம சொல்லணும். அப்படிதான் இந்த தற்குறி பைய உருவாகி இருக்கிறான். இவனுக்குடைய பின்னணி என்னன்னு நோண்டி பார்த்தாலே இந்த RSS BJP பின்னாடி வந்துடும். இவனுக்கு வந்து மைக் எப்படி மாட்டிக்குவானுங்க, ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்குவானுங்க, உற்சாகம் மூட்டக்கூடிய வார்த்தைகளை பேசுவானுங்க, அப்படியே ஆழ் மனதை தொடக்கூடிய வார்த்தைகளை பேசுவானுங்க. இப்போ வந்து ஒரு மியூசிக்கை போட்டு விட்டுட்டு பிள்ளைங்களை அங்கே உட்கார வச்சு ஒரு மியூசிக்கை போட்டு விட்டுட்டு அந்த மியூசிக்கை பிள்ளைங்களை கண்ணை மூடி கேளுங்க அப்படின்னும் போது நாம இப்போ கண்ணை மூடிக்கிட்டா நாம எதுவும் வெளியில பார்க்க முடியாது. அப்போ நாம என்ன பண்ணுவோம்னாக்க, பின்னாடி இருந்து யாராவது நம்மளை சொல்றாங்கனாலோ நமக்கு பின்னாடி ஒரு இசை ஒலிக்குதுனாலோ அதன் மீது நமக்கு கவனம் போகும். அப்ப அந்த பிள்ளைகள் எல்லாம் அழ வைக்கிறது. இதையே தான் தாமு செஞ்சார். தாமு வந்து இந்த சென்டிமெண்ட்டை கண்ணை முடிங்கன்னு சொல்லிட்டு சென்டிமெண்டான வார்த்தைகளை சென்டிமெண்டான லெட்டர் படிக்கிற மாதிரி படிக்க வச்சு அந்த பிள்ளைகளை ஒரு உளவியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கி அவர்களை அழ வச்சுது. அதையே தான் இந்த தற்குறி பயலும் செஞ்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு உளவியல் தாக்குதலை வந்து அந்த மாணவர்கள் மீது தொடுக்கு வருது. இப்போ வந்து ஹோம்ன்ற மந்திரம் இருக்குல்ல, அது வந்து ஓம் தான், ஓ தான் வரும். ஏன்னா தமிழுடைய உயிர் எழுத்து அது ஓன் தான் வரும், ஓம் தான் வரும். ஆனா இந்த பார்ப்பனிய கூட்டம் அதை சகிக்காம ஒவ்வொரு நாளும் நாம அதை வந்து ஓ என்ற தமிழ் எழுத்தை பயன்படுத்தணுமான்னு சொல்லிட்டு தான் அவனுங்க வந்து ஹம்முன்னு சொல்லுங்க, அது ஓ இல்ல ஹம் ஹம் அப்படின்னாங்க. ஹம்முன்னு சொல்லி பாருங்க, ஒரு வைப்ரேஷன் உங்களுக்குள்ள வருவான் அப்படின்னு சொல்லுவானுங்க. ஓமுன்றதை விட ஹம் அப்படி சொல்லுங்க, ஒரு வைப்ரேஷன் வரும்னு சொல்லுவானுங்க. சரிங்க, நான் அதே சொல்றேங்க, இந்த வார்த்தை சொன்னா மட்டும்தான் வைப்ரேஷன் வருமா? கிடையாது. கான்னு ஒரு எழுத்து இருக்குல்ல, நீங்க நம்ம வாயை விட்டு சொல்லி பாருங்க, கா இப்படி சொன்னாலும் வைப்ரேஷன் வரும். சரிங்களா? ஊன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, ஊ அப்படி சொன்னாலும் வைப்ரேஷன் வரும். அப்ப நீ எந்த வார்த்தையை அடி தொண்டையில இருந்து ஒரு வைப்ரேஷன் கொடுக்கிற மாதிரி நீ பேசினா கூட, எப்படி எந்த ஒரு எழுத்தை, ஏன் இச்சு எடுத்துக்கங்க, ஈச் அப்படி சொன்னா கூட வைப்ரேஷன் வரும். அது சொன்னா கூட உடம்பு சிலிர்க்கும். இவனுக்கு என்னமோ ஓம் ஹம்முன்னு சொன்னாதான் வைப்ரேஷன் வரும், சிலிர்க்கும். எங்கடா வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? ஒரு எழுத்து வடிவம் சொல்றதுல தப்பு கிடையாது, அதை நான் வந்து குறையா சொல்லல. இதை சொன்னா வைப்ரேஷன் வந்துரும், இதை சொன்னா அப்படியே உச்சாணி கும்பல ஆடிடுவீங்க என்ன? அப்ப இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு வந்து அறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை பரப்புறது, அறிவுக்கு சுத்தமாக ஒவ்வாத கருத்துக்களை இவர்கள் பரப்புவதன் மூலமாக என்ன செய்ய பாக்குறாங்கன்னா, ஒரு தற்குறி கூட்டத்தை, இவர்களை போன்ற ஒரு தற்குறி கூட்டத்தை உருவாக்க பாக்குறாங்க. Mahavishnu கைது பண்ணப்ப ஏர்போர்ட்ல வந்து ஒரு கும்பல் வந்து Mahavishnuவினுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் வந்து அவரை கைது பண்ணக்கூடாது, அவர் வந்து பரம்பொருள் அப்படின்றலாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அவனுங்க பேச்சும் அவனுங்க பேசுறதையும் பார்த்தும் சிரிப்பு தான் வந்ததே தவிர கொஞ்சம் கூட அறிவுக்கு பொருந்தியதாக அவர்கள் இல்லை. இவன் சொன்னான்ல, என்ன தெரியுமா சொன்னா, நம்முடைய மந்திரங்கள்லாம் ஓலைச்சுவடிகள் எழுதி வச்சிருந்தாங்க, நமது முன்னோர்கள் ஓலைச்சுவடிகள் எழுதி வச்சிருந்தாங்க, அதை வெள்ளைக்காரன் தான் அழிச்சிட்டான் அப்படின்னு. வெள்ளைக்காரன் உண்மையாலுமே அறிவு இருக்கிறவனா இருந்தா அதெல்லாம் எடுத்துட்டு போய் அவன் கத்துக்கிட்டு ஏதாவது நாட்டை பிடிக்கிறதுக்கு, இப்போ நெருப்பு மழை பொழிய வைக்கணும்னு வச்சுங்களேன், அந்த மந்திரத்தை படிச்சு நெருப்பு மழையை பொழிய வச்சு அந்த நாட்டை கைப்பற்றிருக்கலாம். இங்க இருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு வச்சுக்கேன், இங்க ஒரு மந்திரத்தை படிச்சு இங்க இருந்து அவன் அங்க போயிட போறான்.
கண்டுபிடிச்சான், காரை கண்டுபிடிச்சான், கண்டுபிடிச்சான். அந்த மந்திரத்தை பயன்படுத்தி அவன் போயிட்டு வந்துருவான்ல. அப்ப ஏன் அவன் அத்தகைய உண்மையாலுமே அந்த மந்திரங்களை அவன் தான் அழிச்சானா அப்படின்னு பார்த்தாக்க, உண்மையாகவே தமிழ் இலக்கியங்களை அழிச்சது இந்த பார்ப்பனிய சங்கி கூட்டம். ஆடி பெருக்களை வந்து ஓலைச்சுவடியில கொண்டு போய் ஆத்துல விடுங்க, பழைய பொருட்களை கொண்டு போய் ஆத்துல விடுங்க, போகியில பழைய பொருட்களை போட்டு கொளுத்துங்கன்னு சொல்லி நம்மளுடைய ஓலைச்சுவடிகள் அத்தனையும் அழிச்சது இந்த பார்ப்பனிய சங்கி கூட்டம். ஆனா அதை பத்திலாம் இந்த தற்குறி நாயி வாயை துறக்காம அப்படியே நேக்கா வெள்ளைக்காரன், இந்த சங்கியோட இது ஸ்டைலே இதான், எதா இருந்தாலும் வெள்ளைக்காரன் மேல பழி தூக்கி போட்டுருவான். வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா இந்த நாடு நாசமா போச்சு, வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா இந்த நாடு வந்து உருப்படாம போயிடுச்சு அப்படின்னு எதா இருந்தாலும் தூக்கி அந்த வெள்ளைக்காரன் மேல அந்த பழியை போட்டுருவானுங்க. இந்த சங்கி கும்பலுடைய ஸ்டைல் இது. அது மட்டும் இல்லாம அந்த ஆசிரியர் அந்த இடத்துல ஏந்திரிச்சு கேள்வி கேட்கிறாரு. அந்த ஆசிரியர் கேள்வி கேட்டதுன்னு இவர் கேட்கிறாரு, I asking question you told answer. என்ன இதெல்லாம் நித்யானந்தாவுடைய ஸ்பீச் வந்து அப்படியே அந்த மாடுலேஷன் அவனுக்கு இருக்கும். நித்யானந்தாவோட ஸ்பீச் மாடுலேஷன் அப்படியே இருக்கும். அதுல இவர் கேட்பாரு, அந்த ஆசிரியர் வந்து கேட்டோன்னே இவர் கேட்பாரு, உன் பேர் என்ன, உங்க பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க, எதுக்கு பேரை கேட்கிற? ஒருவேளை அந்த ஆசிரியர் கிறித்துவராகவோ இருந்திருந்தா, இஸ்லாமியராக இருந்திருந்தா, இன்னைக்கு அந்த பிரச்சனையை நீங்க எப்படி கொண்டு போயிருப்பீங்க? வேற லெவல்ல அந்த பிரச்சனையை கொண்டு போயிருப்பீங்கல்ல. அந்த ஆசிரியர் இந்து என்ற ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு அந்த பிரச்சனை வேற மாதிரி திசை மாறி போனுச்சு. இல்லைன்னா சங்கி கூட்டம் வேற மாதிரி கொண்டு போயிருக்கும். அதே மாதிரி இந்த ஒரே ஒரு குருக்கள்னு சொல்லிட்டு நம்ம ஒரே ஒரு கவுன்சிலர் சென்னையில இருக்காங்கல்ல, அவங்க போயிட்டு பிரச்சனை நடந்து டி நகர் பள்ளியில இந்த தற்குறியை பாருங்க, இதுதான் இவங்களோட அறிவியல் அறிவு, இதுதான் இவங்களுடைய மொத்த அறிவை. இவங்க தான் உமா ஆனந்தா, அவங்க பேர் என்னமோ. டி நகர் பிரச்சனை, டி நகர் ஸ்கூல்ல தான் இந்த பிரச்சனை நடந்தது. ஆனா இந்த தற்குறி எங்க போய் பிரச்சனை பண்ணுதுனாக்க, அசோக் நகர் ஸ்கூல்ல போயிட்டு பிரச்சனை பண்ணுது. என்ன மதம் மாத்துறீங்களா, மதம் மாத்திக்கிட்டு இருக்கீங்களா எல்லாரையும் அப்படின்னு போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கு. போலீஸ் பொச்சிலேயே அடிச்சு துரத்தி விட்டுருக்கு, ஓடு அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன ஒரு வேதனையானதுனாக்க, நிறைய பொதுமக்கள், நிறைய பெற்றோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வாழ்வியல் கல்வி தானே அவர் சொல்லித்தராரு, வாழ்வியல் கல்வி தானே சொல்லி கொடுக்குறாரு, அதை எப்படி நீங்க தப்புன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சில பேர் அவனுக்கு முட்டு கொடுக்கும் விதமா பேசுறாங்க. மேலோட்டமா பார்த்தா அவன் பேசுறதெல்லாம் நியாயம் தான் தோணும், சரிங்களா? இப்போ அந்த கர்ம வினைகள் பத்தி எல்லாம் பேசுறான்ல, நீங்க முற்பிறப்புல செய்த தவறுகள் தான் இன்னைக்கு நீங்க நுனியாகவும் முடமாகவும் ஊனமாகவும் பிறந்திருக்கீங்கன்னு அவன் சொன்னான்ல. சரி, நாளைக்கு ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு பையன் இருக்கிறான்னு வச்சுங்களேன், ஸ்கூல்ல ஒரு சின்ன சண்டை வருது. அப்போ அந்த ஸ்கூல்ல சக மாணவன் வந்து அந்த பையனை பார்த்து, நீ போன ஜென்மத்துல பாவம் பண்ணடா, அதனாலதான் இந்த ஜென்மத்துல உன்னை வந்து கண்ணு இல்லாம படைச்சிட்டாங்க, நொண்டியா படைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த மாற்றுத்திறனாளி மாணவனுடைய மனநிலை என்னவாகும்? அவன் நார்மலா பேச முடியுமா? ஐயோ நம்ம பாவம் செஞ்சிருமே பாவம் செஞ்சிருமே இருக்க மாட்டானா? சரிங்க, போன ஜென்ம பாவத்தால் தாங்க நீங்க இப்ப கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னல, அப்ப இன்னைக்கு அரசு கைது பண்ணி இருக்கிறல்ல அந்த தற்குறி பயல, அந்த அசிங்கமா வருது வாயில, அந்த தற்குறி பயல கைது செஞ்சிருக்குல்ல, அப்ப போன ஜென்மத்துல நீ செஞ்ச பாவத்தால் தாண்டா உன்னை இன்னைக்கு கைது பண்ணிருக்காங்க, அதனால நீ போன ஜென்மம் பாவம்டா இது, நீ ஜெயிலே இருடா அப்படின்னு சொன்னாக்க அவன் ஏத்துக்குவானா? இதை அவன் ஏத்துக்கணும், ஜாமீனுக்கு விண்ணப்பிக்க கூடாது. உண்மையாகவே அந்த பொறக்கு புறம்போக்கு சொல்றது உண்மைனா, முன்ஜென்ம பாவம் அந்த கர்ம வினைகள் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு அவன் நம்பினானா, அந்த இப்போ அசிங்கமா தான் வருது. அந்த திருட்டு புறம்போக்கு நாய் ஜாமீனுக்கு விண்ணப்பிக்க கூடாது, ஜாமீனுக்கு விண்ணப்பிக்க கூடாது. ஏன்னா இது இப்போதான் போன ஜென்ம பாவம் மச்சே, ஏத்துக்க. சரிங்க, உங்களுக்கு தான் போன ஜென்ம பாவத்துல இருந்தாதான் இப்பெல்லாம் நோய் நொடி வருது. போன ஜென்மத்துல பாவம் பண்ணாதான் எனக்கு கை கால் விளங்காம போயிடுது, போன ஜென்மத்துல பாவம் பண்ணதால தான் நான் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது, இறந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இனிமே சங்கி கூட்டம்லாம் உங்களுக்கு நோய் வந்தாலோ உங்களுக்கு அடிபட்டாலோ ஆக்சிடென்ட் ஆனாலோ ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாத. மான ரோசம் அறிவு இருந்தா நீ ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாத, சரியா? உனக்கு வெக்கமான சூடு சொல்றா ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாத. எல்லாம் போன ஜென்மத்துக்கு தான் காரணம், போன ஜென்ம பாவம் செஞ்சோம், அதை நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டு நீ வீட்லயே இரு, ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாத. அப்புறம் அந்த பெற்றோர்கள்லாம் அந்த முட்டு கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், வாழ்வியல் கல்வி தாங்க அவர் சொல்லி தராரு, அவர் என்னங்க தப்பா சொல்லி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றீங்களே. சரிங்க, வாழ்வியல் கல்வி தானே சொல்லி தராரு. அப்பனா உன் புள்ளைய அவங்ககிட்ட அனுப்பிடு, ஸ்கூலுக்கு அனுப்பாத, அவங்ககிட்ட அனுப்பிடு. அவனோட குருகுலன்னு ஒன்று சொல்லி தரான்ல, அவங்ககிட்ட அனுப்பு. ஒரு ஜோசியர்கிட்ட போய் சேர்த்து விடு. ஏன்னா சூரியன் சூனியம் வைப்பான், மந்திரம் சொல்லுவான்ல, அவங்ககிட்ட போய் அவன் பிள்ளைய சேர்த்து விடு. எதுக்காக கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துற? எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வந்து விடுற உன் பிள்ளைய? நல்லா படிக்கணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், அவன் ஒரு நல்ல இடத்துக்கு போகணும்னு தானே நீங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்க. அப்ப அந்த அறிவியல் கருத்துக்களை தானே அங்க பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கணும். அப்ப அங்க வந்து ஒருத்தன் மூட நம்பிக்கையை சொல்லிக் கொடுக்குறான், அறிவுக்கு உகாத கருத்துக்களை ஒருத்தன் சொல்லிக் கொடுக்குறான்னா அவனுக்கு நீ முட்டு கொடுக்குறானா அப்புறம் என்ன கூந்தலுக்கு நீ வந்து பள்ளிக்கூடத்துல உன் பிள்ளைய சேர்க்கிற? போய் அவனா மந்திரவாதிகிட்ட ஜோசிகாரன்ட்ட போய் உன் பிள்ளைய சேரு. இவர் சொல்றாரு, நம்ம இந்தியாவுல வந்து 67,000 குருகுலம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியே உடனே அடுத்த செகண்டே மாத்திரம் 3 லட்சத்துக்கு மேல குருகுலம் இருந்துச்சுன்னு சொல்றான். 67,000மா 3 லட்சமா? தெளிவா சொல்லு. உனக்கே தெரியலடா தற்குறி நாயே, உனக்கே தெரியல. சரிங்க, குருகுலம் தான் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அந்த குருகுலத்துல எவன் படிச்சான்? வெள்ளைக்காரன் வந்து 200 வருஷத்துக்கு முன்னாடி. சரி, ஓகே. சரி, அதுக்கு முன்னாடி ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி அந்த குருகுலத்துல எவன் படிச்சான்? குருகுலத்துல எவனுக்கு கல்வி போதிக்கப்பட்டது? அதை சொல்லு. அப்ப அந்த குருகுலத்துல பாகுபாடு இல்லைன்னு நீ சொல்றியா? அந்த குருகுலத்துல ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு நீ சொல்றியா? ஏன் இதை பத்தி நீ பேச மாட்டேங்கிற? ஏன் இதை பத்தி நீ பேச மாட்டேங்கிற? அப்ப நீ யாருக்கு முட்டு கொடுக்குற? வெள்ளைக்காரன் வந்துதான் குருகுலத்தை அழிச்சிட்டான். வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் கல்வியில அனைவருக்கும் சமத்துவம் கிடைச்சது. உடனே நம்ம தமிழ் தேசிய தம்பிகள்லாம் வந்து அப்ப ஔவையாருக்கு யாரு கல்வி கொடுத்தா அதெல்லாம் சொல்லாத, அதெல்லாம் கிபி விஜயநகர பேரரசு வர்றதுக்கு முன்னாடி அப்பெல்லாம் நாம கல்வி அறிவோட தான் இருந்தோம், அதெல்லாம் நாம ஏத்துக்கல. விஜயநகர பேரரசு காலத்துக்கு அப்புறம் தான் நம்ம தமிழுடைய வரலாறுகள் அழிக்கப்பட்டது, நம்ம தமிழருடைய கல்வி அறிவுகள் மழுங்கடிக்கப்பட்டது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறோம், சரிங்களா? அப்போ ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஏன் பாதி பேருக்கு கல்வி இல்லை? ஏன் கல்வி அவர்களுக்கு கொடுக்கல? ஏன் அவர்களுக்கு நிலம் போய் சேரல? அப்ப இந்த கேள்வியெல்லாம் எழுப்புனா அப்ப நீ தப்பி தவறி கூட பார்ப்பனியத்தின் பக்கம் நீ பேச மாட்ட, தப்பி தவறி கூட பார்ப்பனியம் இந்த மண்ணிற்கு செய்த தீங்கை பத்தி பேச மாட்ட. இதுல நீ பரம்பொருள் ஏய், என்னடா பேரு, எவன்டா உனக்கு கொடுத்தான் இந்த பேரை? முதல்ல இவனை விசாரிக்கணும். இவனை சுற்றி பல்வேறு சர்ச்சைகள் வருது. இவனுடைய கல்வி தகுதி என்ன? அந்த சங்கர் ஆசிரியர் PhD படிச்சிருக்கிறாரு, இந்த தற்குறி 5வது தான் படிச்சிருக்கு. அப்போ இவனை சொல்றான்ல, இந்த குரூப் வந்து இப்ப புதுசு இல்லைங்க. நீங்க தமிழ்நாட்டுல இப்ப உத்து பாருங்களேன். இப்ப இடையில ஒரு பையன் வந்தான், அந்த ஒட்டு மீசை, அதை இப்படி ஒரு சின்னதா ஒரு ஒட்டு மீசை வச்சுட்டு ஒரு பையன் வந்துட்டு, மாட்டுப்பாலை குடிக்கிறீங்களா? உங்களுக்கு வச்ச பாலை வேற யாராவது குடிச்சா சும்மா இருப்பீங்களா? மாட்டுக்கு நீங்க பாவம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தற்குறி பையன் வந்து இப்ப பேசிக்கிட்டு இருப்பான். இந்த மாட்டுப்பாலுக்கு பதிலாக வேர்க்கடலை பால் குடிங்க அப்படின்னு சொல்றான். அப்போ இந்த மாதிரி கும்பல்கள் தமிழகத்துல இப்ப அதிகமா ஊடுருவி இருக்கு. அந்த வெஜ்ஜின்ற பேர்ல நம்ம நான்வெஜ் சாப்பிடாதீங்க, அதெல்லாம் பாவம், வெஜ்ஜு சாப்பிடுங்க. இவர்கள்லாம் அந்த மறைமுகமாக தமிழர்கள் மீது உளவியல் தாக்குதலை கொண்டு வந்து நடத்துறாங்க. நான் என்ன சாப்பிடணும்னு சொல்றதுக்கு நீ யார்? இப்படிலாம் பல கேள்விகள் இருக்கு. அப்போ இந்த பள்ளிக்கூடங்களுக்கு இந்த தற்குறி பயலை உள்ள அனுமதிச்சது யார் என்ற கேள்வி இயல்பாக எழும்புது. அந்த தலைமை ஆசிரியரை வந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. ஆனா முழுமையான விசாரணை நடத்திய பிறகுதான் அந்த தலைமை ஆசிரியர் நீக்கம் பண்ணியிருக்கணும். ஏன்னா அன்பில் மகேஷ் கூட எடுத்த புகைப்படம், அமைச்சர்கள் கூட எடுத்த புகைப்படம்லாம் இருக்குது. இவனுங்க வந்து இந்த புகைப்படத்தெல்லாம் வச்சுட்டு இங்க பாருங்க, இவங்களுக்கு திமுகவுக்கும் இவனுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, ஆருத்ரா மேட்டர்ல, ஆருத்ரா விஷயத்துல ஹரிஷ் இருக்கான்ல, ஆருத்ரா 5000 கோடி ரூபாய் ஊழல், கிட்டத்தட்ட 50 பேருக்கு மேற்பட்டவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஆருத்ரா ஹரிஷ் பிரதமரை வரவேற்கக்கூடிய குழுவுல இருந்தான். அண்ணாமலை கூட புகைப்படம் எடுத்திருக்கான், அமர் பிரசாத் ரெட்டி கூட புகைப்படம் எடுத்திருக்கான். அப்ப ஆருத்ரா ஊழல்ல 50 பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்ததுல பிரதமர் மோடிக்கும் அண்ணாமலையாருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? ஒரு அமைச்சரை பார்க்க 1000 பேர் வருவாங்க, 2000 பேர் வருவாங்க, புகைப்படம் எடுத்துக்குவாங்க தாங்க. அது எல்லாரையும் விசாரிச்சுட்டுலாம் புகைப்படம் எடுக்கவே முடியாது. இவன் ஒரு கோரிக்கையோட போயிருக்கான், தமிழ் பக்தி இலக்கியங்களை நீங்க பாடத்துல சேருங்கன்னு. இந்த புறம்போக்கு ஸ்கூல் பக்கமே போனது கிடையாது. இந்த நாய் ஸ்கூல் பக்கம் போயிருந்தா இந்த வார்த்தையை சொல்லியிருக்குமா? நான் படிச்சிருக்கிறேனே திருக்குறள், நான் ஸ்கூல்ல படிச்சிருக்கிறேனே, திருக்குறள் படிச்சிருக்கேன், பெரிய புராணம் படிச்சிருக்கேன், கம்பராமாயணம் படிச்சிருக்கேன், இயேசு கிறிஸ்து பற்றிய பாடல்கள் படிச்சிருக்கிறேன், இஸ்லாமிய முகமது நபிகளை பற்றி பாடல்கள் நான் படிச்சிருக்கேன், ஸ்கூல்ல இருக்கே, குற்றால குறவஞ்சி இருக்குது. அப்ப எவ்வளவு பக்தி இலக்கியங்கள், பெரிய புராணம் இருக்குது, எவ்வளவு பக்தி இலக்கியங்கள் நம்முடைய பாட புத்தகங்கள்ல இருக்கு. நான் படிச்சிருக்கிறேனே, இன்றைக்கும் பாட புத்தகங்கள்ல இருக்கே. இவன் ஸ்கூலுக்கு போயிருந்தா தானே தெரியும். அப்ப இவ்வளவு பாட புத்தகங்கள், பக்தி இலக்கியங்கள், நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் பாட புத்தகத்துல இந்த அரசு வைத்து தான் இருக்குது. இவங்க திராவிட கழகங்கள் தான் கடவுள் மறுப்பு பேசுற கழகம். இவங்க நினைச்சிருந்தா அதை எடுத்திருக்கலாம் தான். ஏன்னா அப்போ இவருங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்கன்னா, இவங்க வந்து எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இதை நம்ம எங்க போய் முட்டிக்க தெரியல. இந்த மாதிரி சங்கி கூட்டங்களை எப்படி கண்ட்ரோல் பண்றதும் அப்படின்னு அரசு தான் யோசிக்கணும், அரசு தான் சிந்திக்கணும். புறம்பான கருத்துக்களை இந்த சமூகத்தின் மத்தியில் விதைக்காம அறிவுபூர்வமான கருத்துக்களை விதைப்பதற்கு இந்த அரசு முன்னெடுக்கணும். இந்த மாதிரி சங்கி கூட்டங்கள் பள்ளிகளில் நான் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரு, நான் வந்து யோகா கிளாஸ் சொல்லித்தரேன், ஃப்ரீயா சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரஸ்ட் பேரை வச்சுட்டு உள்ள வருவானுங்க. அவங்களாம் விடாம தலைமை ஆசிரியர் அவர்களுடைய பின்னணிகளை விசாரிச்சு அவர்கள் எத்தகைய பின்னணி கொண்டவர்கள், அவர்கள் என்ன பேச போறாங்கன்றதை முன்கூட்டியே நீங்க ரெடி பண்ணிக்கணும். எதற்காக தலைமை ஆசிரியரை பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆசிரியருக்கும் அவனுக்கும் ஒரு சர்ச்சை எழும்புது. அப்ப தலைமை ஆசிரியர் என்ன பண்ணிருக்கணும், என் ஸ்கூலுக்குள்ள வந்து என் ஆசிரியர் அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அந்த கிறுக்கு பயலை பொச்சிலே அடிச்சு துரத்தி விட்டுருக்கணும். அதை பண்ணாம அமைதியா இருந்தது தவறு. உன் பள்ளியில உன்னுடைய ஆசிரியரை ஒருத்தவங்க எழுந்து அசிங்கப்படுத்துறான், அதுவும் பார்வையில்லாத ஒரு ஆசிரியரை அசிங்கப்படுத்துறான் அப்படின்னும் போது நீ அந்த ஆசிரியர் பக்கம் நின்று அவனை துரத்தி விட்டு இருந்தீங்கன்னாக்க உங்க மேல இன்னைக்கு நடவடிக்கை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ற விதமாக இருந்தது மிகப்பெரிய தவறு. அது மட்டும் இல்லாம இவனுக்கு வந்து நாங்க தான் ஒழுக்க கல்வியை போதிக்கிறோம், பக்தியை வந்து போதிக்கிறோம் அப்படின்னு சொல்றானுங்கல்ல. ஒழுக்க கல்வியை போதிக்கிறேன்னு சொல்றோம், ஒழுக்கமா இருக்கானா? நித்யானந்தோட கதை என்னாச்சு? பாபா ஆசம் என்னாச்சு? நம்ம வட இந்தியாவில் ஒரு ஆசிரமத்துல அவன் பேரு வந்து இந்த பதஞ்சலி, அந்த கிறுக்கு பையன் பேர்லாம் தெரியல, இந்த பதஞ்சலியில் ஒருத்தவங்க ஒரு சாமியார் இருப்பான் பாரு, யோகா சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியாருங்க. இங்க மேல்மருவத்தூர் இவங்கெல்லாம் ஊழல் வழக்கில் சிக்கலையா? சத்யசாய் பாபா வீட்டுல இருந்து கிலோ கணக்குல தங்க நகைகள் எடுக்கலையா? ஒரு சாமியாருக்கு ஒரு ஆன்மீகத்தை போதிக்கிற இந்த சாமியார்களுக்கு எதுக்கு இத்தனை கோடி? ஜக்கி வாசுதேவ் காடுகளை அழிச்சு கட்டிடங்கள் கட்டலையா? அனுமதி கட்டிடங்கள் கட்டி வைக்கலையா? அப்ப இந்த சாமியார்கள்லாம் யோக்கியமா இருக்கிறானுங்களா? நான் ஒழுக்கத்தை போதிக்கிறேன், வாழ்வியல் கல்வியை போதிக்கிறேன்னு சொல்றேன், இந்த சாமியார்கள்லாம் இன்னைக்கு யோக்கியமா இருக்கானுங்களா? அவங்க என்ன மையத்துக்கு அப்புறம் வந்து யோக்கியம் நாங்க வந்து பிள்ளைகளுக்கு வந்து அறிவுரை சொல்றோம், என்ன சொல்றோம்? உன் கதையே தான் இங்க நாரின்னு இருக்கு. இதே Mahavishnu அவர்கள் 10,000 ரூபா வாங்கிட்டு தான், 10,000 ரூபா வாங்கிட்டு தான் ஒருவனுக்கு வாழ்வியல் கல்வி பத்தி சொல்லி தராங்க. இதே ஒரு இதுல அவன் சொல்றான், 10,000 ரூபாய் இருந்தாதான் எனக்கு வந்து வாழ்வியல் கல்வி நான் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம ரீட்ரீட் ப்ரோக்ராம் சொல்லிட்டு கொடைக்கானல் ஊட்டி பக்கம் இந்த கும்பல்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு இவனுடைய அந்த அறுவரிகள் இருக்காங்கல்ல, அவங்களாம் அந்த 10,000 ரூபா கொடுத்து சேர்றவனுங்க, அவங்கெல்லாம் கூட்டிட்டு ஊட்டி கொடைக்கானல் போன்ற பகுதிகளில் கூட்டிட்டு போயிட்டு அங்க போயிட்டு இந்த கேம்ப் ஃபயர் மாதிரி நெருப்பெல்லாம் பற்ற வச்சுட்டு சினிமா போட்டுட்டு ஆடின வீடியோக்கெல்லாம் இப்ப இன்னைக்கு வெளியே இருக்கு. எல்லாரும் அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். நீ தான் ஆன்மீகத்தை போதிக்க வந்தியாடான்னு சொல்லி காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. இவர் என்னமோ பெருசா சவால் விட்டுக்கிட்டு வந்தாரு ஆஸ்திரேலியால இருந்து, நான் வந்து பயப்படல, ஓடி ஒளியல. நீ பண்ண தற்கூரித்தனத்துக்கு அப்பயே உன்னை போட்டு பொழந்து எடுத்துருக்கணும். நீ தப்பிச்சுட்டு நீ இப்ப வந்த உள்ள தூக்கி வச்சிருக்காங்க. நீ என்னன்னாக்க இதெல்லாம் உன்னுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள், அதனால நீ இதெல்லாம் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இன்னொரு விஷயம், இவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த சாட்டை துரைமுருகன், அவனை பத்தி பேசாம இப்படி இந்த சாட்டை மாமா பையா இருக்கான்ல, நான் பல முறை பல வீடியோக்குள்ள நாமளே போட்டிருக்கோம், அண்ணன் சீமான் அவர்கள் இந்த சாட்டையை நம்பி இறங்கக்கூடாது, இவன் தான் உங்க கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில நிறுத்த போறவன் அப்படின்னு நம்ம பல முறை இந்த வீடியோ காணொலியில் சொல்லியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுக்கு இன்றைய வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனைக்கும் ஒரே காரணமாக சாட்டை துரைமுருகன் தான் இருக்கேன். தம்பியை கோச்சிக்காதீங்க, நீயே யோசிச்சு பாருங்க, நீங்களே யோசிச்சு பார்த்து முடிவெடுங்க. சாட்டை துரைமுருகன் தான் ஒரே பிரச்சனை. இவ்வளவு சாம் தமிழருக்கு வரக்கூடிய இவ்வளவு சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம் சாட்டை துரைமுருகன் தான். அந்த சாட்டை துரைமுருகன் இவனை வச்சு ஒரு வீடியோ எடுத்திருக்கான், காமத்தில் கடவுளை காணலாம், வாங்க உச்சக்கட்ட காமத்துல நாங்க வந்து கடவுளை காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் இவனை வச்சு ஒரு வீடியோ எடுத்திருக்கான். இவனை என்ன சொல்றது?
இப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்களை நீங்க இவனை ஆதரிக்கிறீங்கல்ல, இந்த கிறுக்கு பயல, இந்த கிறுக்கு தாயோலியை நீங்க ஆதரிக்கிறீங்கல்ல, உங்க வீட்டு பிள்ளைங்களை அவங்க சொல்றான்ல, உச்சகட்ட காமத்துல நான் வந்து உங்களுக்கு கடவுளை காமிக்கிறேன்னு சொல்றான்ல, உங்க வீட்டு பிள்ளைங்களை அனுப்பி வைப்பீங்களா? கடவுளை பார்த்துட்டு வாமா, நம்ம Mahavishnu வந்து உச்சகட்ட காமத்துல உனக்கு கடவுளை காமிப்பாரு, நம்ம வீட்டு பிள்ளைங்களை நம்ம அனுப்பி வைப்போமா? புத்தி வேணாம், அறிவு வேணாம், சூடு சொரணம்னா அந்த நாயை செருப்பு கழட்டி அடிச்சு துரத்திருக்க வேண்டாம். என்னடா ஆன்மீகம் இது? என்ன ஆன்மீகம் இதுக்கு? இவனுக்கு முட்டு கொடுத்து சில பேர் சப்போர்ட் வேற. உங்களெல்லாம் இன்னும் எத்தனை பெரியார் வந்தாலும் உங்களை திருத்த முடியாது. மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக எத்தனை பெரியார் வந்தாலும் உங்களை திருத்த முடியாது. அவர் சொல்றாரு, ஆன்மீகம்னா என்ன? பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாததுதான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்றாருல்ல. பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாததுதான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்றாருல. மோடி அமித்ஷா வந்து எத்தனை ஆயிரம் உயிர்களை, இஸ்லாமிய உயிர்களை கொன்றிருக்காரு. அப்ப அவன் பேசுறது ஆன்மீகம் இல்லை தானே? ஏன் அதை பத்தி பேசு? நீ இதை பேசு அதை பேசுன்னு சொல்றதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லை தாங்க. ஆனா இவ்வளவு யோக்கியம் பேசுறேன், இவ்வளவு அட்டுழியம் பண்றவங்களை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையே. திருக்குறளை நீ சொல்லி தான் எங்களுக்கு தெரியணும் இல்லை. திருக்குறளை வந்து இறை கடவுளை இப்படிலாம் பாடி அப்படிலாம் பாடியிருக்காங்க. அதே திருவள்ளுவர் தான், எப்படி அதே திருவள்ளுவர் தான் தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லிட்டு, தெய்வத்தால கூட முடியலனா கூட உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பையும் உனக்கு உரிய பலனை தரும் அப்படின்னு அதே திருவள்ளுவர் தான் சொல்லியிருக்காரு. அப்ப அதுவும் கடவுள் மறுப்பு கொள்கையில எடுத்துக்கலாமே, அப்படியும் எடுத்துக்கலாமே. சரி, வள்ளலார் சொல்றீங்களே திருவருட்பா, நீ திருவருட்பாவெல்லாம் தூக்கி சுமக்க தேவையில்ல. நாங்க எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு எங்க வள்ளலார எங்களுடைய திருவருட்பாவை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு எங்களுக்கு தெரியும். அதே வள்ளலார் அவர்கள் சனாதனத்திற்கு எதிராக பேசினாரு, குருகுல கல்வி திட்டத்துக்கு எதிராகவும் சொல்லியிருக்காரு அவரு. ஏன்னா அங்கெல்லாம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, இந்த சனாதனம் மக்களிடையே ஏற்றத்தாழ்வுகளை விதைக்குது, ஒரே கடவுள் தான், அவர் ஒளியாகிய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அதே வள்ளலார் பேசியிருக்கிறார். அப்ப இதை என்ன சொல்றது? அவர் சொல்றது எல்லாமே சித்தர் நூல்களில் இருக்கு. பிரதர், அவர் சொல்வது எல்லாமே சித்தர் நூல்களில் இருக்கு. இருக்கட்டும் தோழர், அவர் சொல்றதெல்லாம் சித்தர் நூல்கள்ல இருக்கு, இருக்கட்டும். அதே திருவள்ளுவர் அவர்கள், நாம் வந்து திருவருக்குறளை வந்து நாம என்னைக்குமே உயர்த்தி பிடிப்பவர்கள், திருவள்ளுவரை நாம என்னைக்குமே உயர்த்தி பிடிப்பவர்கள். அதே வள்ளுவர் அவர்கள் காமத்துப்பாலை பத்தி பேசியிருக்காரு. அந்த காமத்துப்பாலை பாடத்திட்டமா வைக்கலாமா? சொல்லுங்க தோழர், நீங்க சொல்லுங்க. அவர் சொல்றதெல்லாம் சித்தர் நூல்கள் இருக்கு, இருக்குது. இவனுடைய பின்னணி என்ன? சித்தர்கள் எந்த வார்த்தைக்காக சொன்னாங்க, இவர் எந்த பின்னணியில சொல்லியிருக்கிறாரு, அதை யோசிச்சு பார்க்கணும்ல. இவனுடைய பின்னணி என்ன, இவன் எந்த நோக்கத்துல இவன் பேசியிருக்கான், அதை சொல்லணும்ல. அப்புறம் VMD channel தோழர் சூப்பர், கரெக்டா சொல்லியிருக்கீங்க. உண்மையாகவே திருக்குறளை அவனுக்கு ஏத்த மாதிரியும் திருவருட்பாவை அவனுக்கு ஏத்த மாதிரியும் எடுத்துட்டு மக்களை ஏமாத்தி பழைச்சிட்டு வரானுங்க. கரெக்டா தான் தோழர் சொல்றீங்க. அந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த மாதிரி தற்கொலை பயல்கள்லாம் சொல்றாங்க. அப்போ திருக்குறள் வந்து காமத்துப்பாலும் பேசியிருக்காரு. அதை நம்ம பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு வைக்க முடியுமா சொல்லுங்க? அப்போ பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நாம எதை வைக்கணும்? இவன் வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நாம என்ன வைக்கணும், இந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி எப்படி நாம வைக்கணும்? அதே திருக்குறள்ல பெண்ணடிமைத்தனம் பத்தியும் இருக்குது.
அப்ப அதை நாம இந்த மாணவர்களுக்கு சொல்லி தரலாமா? திருக்குறளை நாம என்னைக்குமே உயர்த்தும் இல்லை. ஆனா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய பாடத்திட்டங்களை அமைக்கணும். சரிங்களா? இந்த தகுந்த மாதிரி தான் நம்முடைய பாடத்திட்டங்களை அமைக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, சித்தர்கள் சொல்லிட்டாங்கன்னா அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தா அது வந்து தவறு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் மாத்தணும். சரிங்க, அதே மாதிரி தான் நம்ம முன்னோர் சொன்னாங்க, ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை திருமணம் பண்ணி வைக்க சொன்னாங்க. அப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் குழந்தை திருமணம் பண்ணி வைப்போமா? சரி, அதே முன்னோர்கள் தான் கணவன் வந்து இறந்துட்டாக்க பெண் வந்து உடன்கட்டை ஏறுன்னு சொன்னாங்க. அதனால நம்ம வீட்டுல நம்ம பெண்களுக்கு யாராவது கணவர் இறந்துட்டாங்கன்னா அவங்களை உடன்கட்டை ஏத்திடுவோமா? அதே மாதிரி தான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, கணவர் இறந்துட்டா மொட்டை அடிச்சுட்டு வெள்ளை புடவை கட்டிட்டு மூலையில உட்காரணும்னு. இன்னைக்கு மொட்டை பாப்பாத்தின்னுலாம் சொல்லுவாங்கல்ல, மொட்டை பாப்பாத்தி முறுக்கு சுட்டாலாம் என்ன பத்து இல்லையா, கடைக்காரனை பார்த்து கண்ணடிச்சான ஒரு பாடல்கள் வந்து அப்பெல்லாம் சின்ன வயசுல எல்லாரும் பாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மொட்டை பாப்பாத்தின்ற மாதிரி இன்னைக்கு கணவர்கள் யாராவது இறந்துட்டாங்கனாக்கா அப்போ பார்ப்பன பெண்களுக்கு மொட்டை அடிச்சு மூலையில உட்கார வச்சுட்டலாமா? சொல்லுங்க. நம்ம ஒரு முன்னோர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக. முன்னோர்கள் தான் சொன்னா ஒரு சமூகம், குறிப்பிட்ட சமூகம் கோயிலுக்கு வெளியில நிக்கணும், அவர்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம அதை ஃபாலோ பண்ணலாமா? இன்னைக்கு பாதி பேர் கோயிலுக்குள்ள போகாதீங்க அப்படின்னு நம்ம ஃபாலோ பண்ணலாமா? அப்ப எதுக்கு எடுத்தாலும் முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, முன்னோர்கள் சொல்லிட்டாங்கன்னா அதே தூக்கிட்டு வந்து நிப்பீங்களா? சொல்லுங்க. அதே தூக்கிட்டு வந்து நிப்பீங்களா நீங்க? காலத்திற்கு தகுந்த மாதிரி நம்முடைய நாகரிகங்களை பண்பாடுகளை நம்ம மாத்தி தான் ஆகணும். நம்ம வரலாறை மாத்தணும்னு சொல்லல, காலத்திற்கு தகுந்த மாதிரி நம்முடைய பண்பாடுகளை நம்ம மேம்பட்டு போய் தான் ஆகணும். ஒரு மந்திரம் போட்டா இங்கிருந்து மறைஞ்சு இன்னொரு இடத்துல போய் தோன்றலாம் அப்படின்னு சொல்றாரு. சரிங்க, மந்திரம் போட்டு போக வேண்டியதானே. அப்புறம் என்ன மயித்துக்கடா இங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஏரோப்ளான்ல போனேன்? எதுக்கு ஏரோப்ளான்ல போனேன்? மந்திரம் போட்டு மறைஞ்சு போக வேண்டியதானே. ஒண்ணு புரியுதுங்களா? இந்த சாமியார்கள் ஒரு விஷயம் உங்களுக்கு புரியலீங்களா? எத்தனை தடவை உங்களுக்கு சொன்னாலும் உங்களுக்கு புத்தி வராதா? ஜக்கி வாசுதேவ் வந்து நான் உங்களுக்கு வந்து ஞானத்தை தரேன், உங்களுக்கு வந்து அறிவை போதிக்கிறேன், நான் பரம்பொருளை உங்களுக்கு போதிக்கிறேன்னு சொல்றான்ல. கடவுளுக்கு நாங்க தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்றான்ல. ஈசனுடைய வேஷம் போட்டுக்கிற நான் மகா சிவராத்திரில ஆடுறான்ல, அவன் எதுக்கு அமெரிக்காவுக்கு போயிட்டு மூளைக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தான்? இவன் தான் பரம்பொருளை போதிக்கிறவராச்சே, யோகா மாஸ்டராச்சே, யோகாவை இந்த மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிற ஆளாச்சே. அவர் எதுக்குங்க அமெரிக்கா போய் ஆப்ரேஷன் பண்ணணும்? எதுக்கு அமெரிக்கா போய் ஆப்ரேஷன் பண்ணணும்? கடவுளுடைய அத்தாரிட்டியை செய்வுங்க, கடவுள் வந்து காப்பாத்தட்டுமே. நம்பிக்கை இருக்கணும் தாங்க. ஏன்னா ஒரு சமூகம் ஒழுக்கமான சமூகமாக வாழ்வதற்கு நம்பிக்கை இருக்கணும், நிச்சயமா நம்பிக்கை இருக்கணும். அதுக்காக இந்த மூட நம்பிக்கைகள்லாம் எதிர்ப்பு கிடையாது. தந்தை பெரியார் அவர்கள் நம்பிக்கைகளுக்கு எதிரானவர் கிடையாது, மூட நம்பிக்கைகளுக்கு எதிரானவர். சரிங்களா? அதைத்தான் நம்ம பேசுறோம். அப்ப ஜக்கி வாசுதேவ் அவர்கள் அவருக்கு உண்மையாலுமே கடவுளுக்கு அத்தாரிட்டினா அவர் ஏன் அமெரிக்காவில போய் ஆபரேஷன் பண்ணிட்டு வரணும்? நீ உண்மையாவே கடவுளை போதிக்கிற அப்படின்னா, நீ உண்மையாவே கடவுளுக்கு வந்து அந்த திருவருட்பா ஞானத்தை போதிக்கிறேன், உங்களுக்கு நான் உட்கார்ந்த இடத்துல தீட்சை கொடுக்கவா, அந்த மாதிரி ரேஞ்சுக்கெல்லாம் இவன் பேசுறானே, இவனுக்கு அதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு தெரியுமா? விந்தணுவை கொண்டு வந்து அப்படியே நெத்தியில உருட்டி வச்சு உங்களை அப்படியே நீண்ட ஆயுளோட வாழ வைக்க போறேன். என்னடா டேய், யாரா நீங்களா, எங்க இருந்துடா வரீங்க? இதெல்லாம் வெள்ளைக்காரன் பார்த்தாலும் நம்மளை சிரிக்க மாட்டான். நாம ஏன் இப்படி இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? ஒரு எளிய உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு ஒலிம்பிக்ல நடந்ததுல ஒரு தங்கப்பதக்கம் வாங்குறதுக்கு வக்கு இருந்துச்சா நம்ம நாட்டுக்கு? சொல்லுங்க, நான் அப்படியே தான் கேட்கிறேன். ஒரு தங்கப்பதக்கம் வாங்க வக்கு இருந்துச்சா? அதுக்காக நான் ஒட்டுமொத்த எல்லாருமே வந்து குறை சொல்லல. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இவனுக்கு இதுக்கு உள்ள பண்ற பாலிடிக்ஸ். ஏன் இன்னைக்கு வந்து கிரிக்கெட் வீரர்கள் எவ்வளவு தமிழக வீரர்கள் இருக்காங்க, இன்னைக்கு எத்தனை தமிழர்கள் அதுல இடம் பெற்றிருக்காங்க?
அப்ப இந்த கிரிக்கெட்ல இருக்கக்கூடிய அந்த சாதிய மதவாத பாலிடிக்ஸ் இருக்குல்ல, இந்த சாதிய மதவாத பாலிடிக்ஸால தான் நாம சர்வதேச அரங்கில் எங்க போனாலும் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்க போனாலும் நமக்கான உரிய அங்கீகாரம் கிடைக்க மாட்டேது. இன்னைக்கு ஒரு பதக்கம், தங்க பதக்கம் கிடைக்காதான்னு நாம ஏங்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன நாடு நார்வே அவ்வளவு தங்க பதங்களை குவிக்கிறான், அப்படியே வாங்கி குவிக்கிறான். சின்ன நாடு நார்வே. ஆனா இவ்வளவு பெரிய நாடு, இவ்வளவு பெரிய மக்கள் தொகை, நம்மளால ஒரு வெண்கல கிண்ணத்தை வாங்குறது கூட இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் இந்த மாதிரி மூட நம்பிக்கையான பேச்சுகளை நம்பிக்கிட்டு இன்னும் பழமைவாதம் பேசிக்கிட்டு இருக்கிறது தான். என்னைக்கு இதெல்லாம் விட்டொழிச்சு இவனுங்க இந்த மாதிரி ஃப்ராடு பயல்கள்லாம் என்னைக்கு செருப்பால் அடிச்சு துரத்துறோமோ அன்னைக்கு தான் நம்ம நாடு முன்னேறும், நாமளும் முன்னேறுவோம். இந்த பதக்கங்களை சர்வதேச ஊடகங்கள் வழியாக நம்ம போகலாம். இந்த மாதிரி இங்க பேசினா கொண்டு போய் வெளிநாட்டுல போய் பேசினா சிரிச்சுடுவானுங்க. எல்லா நாட்டிலையும் இருக்கானுங்க, மூட நம்பிக்கையில் இருக்கலாம். ஆனா இந்த அளவுக்குலாம் எங்கேயும் கிடையாது. அப்போ அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த பல்வேறு துறைகள்ல இந்த சங்கிகள்லாம் ஊடுருவி இருக்கிறாங்க. உங்ககிட்ட உளவுத்துறை இருக்கு, உங்கள்கிட்ட SBCID இருக்கு. இதெல்லாம் பயன்படுத்தி அந்த சங்கிய அதிகாரிகள்லாம் யாருன்னு பார்த்து அவங்கெல்லாம் கண்காணிக்கணும். பெரும்பாலான அரசு பள்ளியினுடைய வாட்ஸ்அப் குரூப்புகள்லாம் இந்த மாதிரி சங்கிகள் ஊடுருவி அவர் வந்து இந்த சங்கிகளுடைய புகழ்களை பாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்து அவங்கெல்லாம் சரி கட்டணும். இந்த பள்ளி கல்வித்துறையில இருக்கக்கூடிய அத்தனை சங்கி ஊழியர்களையும் பிரிச்சு தனியா பிரிச்சு எடுக்கணும், பிரிச்சு காட்டணும் அவங்கெல்லாம். அப்பதான் இந்த மாதிரியான செயல்கள் அரசுக்கு கெட்ட பேர்லாம் வராது என்பதை இந்த நேர்காணல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். சில விஷயங்கள்ல அசிங்கமான வார்த்தைகள்லாம் வந்துருச்சு. ஆனா அதை தடுக்க முடியல. ஏன்னா கொதிக்குது, இவனுங்க பண்ற சேட்டைகள்லாம் கொதிக்குது. நாம இங்க ஒரு கல்வி முறையை நாம ஒரு வலுவா கட்டமைச்சு வச்சிருக்கோம். அதை சீர்குலைக்கக்கூடிய விதமாக இத்தகைய சங்கி கூட்டம் உள்ள புகுந்து சேட்டைகளை பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால தோழர்களே, நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நாம ஒழுக்க நெறிகளை வீட்டுல சொல்லிக் கொடுங்க, தாத்தா பாட்டியின் மூலமாக சொல்லிக் கொடுங்க. முன்ன கூட்டு குடும்பமா இருந்தோம், அறிவு ஏதாவது ஒரு கஷ்டங்க நஷ்டம்னா போய் அவங்கள்ட்ட போய் ஷேர் பண்ணிக்குவோம். ஆனா அந்த கூட்டு குடும்ப முறையை அழிஞ்சு இன்னைக்கு வந்து தனி குடும்பமாச்சு, எல்லாம் ப்ரெஷருக்குள்ள உள்ளாயிட்டோம். அதனால பிள்ளைகளை கவனமா வளங்க. இந்த மாதிரி தற்குறி பயல்கள்லாம் தனியா தனிச்சு நில்லுங்க. இவனுங்க கிட்ட எல்லாம் கவனமா இருங்க, அதுதான் முக்கியமானது. மிக்க நன்றி தோழர்களே. இவ்வளவு நேரம் லைவ்ல இணைந்திருந்த அத்தனை நண்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய அறிவை, நம்முடைய அறிவை, எனக்கும் சேர்த்து சொல்றேன், நம்முடைய பகுத்தறிவை நாம் பகுத்தறிந்து ஒவ்வொரு விஷயங்களா தெரிஞ்சுக்குவோம். மிக்க நன்றி.